ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பழனிக்கு மேரேஜ் அரேஞ்ச் ஆனதில் யாருக்கெல்லாம் சந்தோஷமோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பழனி வந்து ரொம்பவே பாவம் தாங்க. அவர் வந்து இந்த குடும்பத்துக்காக மட்டுமே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு வந்துட்டு இப்போ மேரேஜ் அப்படின்னு ஒன்று ஃபிக்ஸ் ஆனதில் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம்தான். பட் நேயர்களான நம்மளுடைய விருப்பம் என்ன அப்படின்னா பழனிக்கும் அரசிக்கும் கல்யாணம் ஆகணும் அப்படின்றது தான். பட் அது மட்டும்தான் நடக்கலை அப்படின்றது தான் வருத்தமான விஷயம். பட் இருந்தாலும் இப்போ தான் பேசியிருக்காங்க. பட் மேரேஜ் வரைக்கும் இந்த சம்மந்தம் போகுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக தாங்க இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்களோட அண்ணன் ரெண்டு பேரும் எண்டில் வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தினா கூட அந்த டைமில் வேறு வழியே இல்லாமல் கூட அரசியை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் மட்டும்தான் நமக்கு இதற்கான விடை கண்டிப்பாக கிடைக்குங்க. பட் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல முடிவை தான் டைரக்டர் வந்து எடுப்பார். கதைக்களம் அப்படி தான் போகும் அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாண்டியன் குடும்பம் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாரும் வந்துட்டு பொண்ணு பார்க்கணும் அப்படின்றதுக்காக கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகுறாங்க. இப்போ இதற்கு முன்னாடி தங்கமயில் வந்து ஸ்கூலில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போது அந்த வாத்தியார் இருக்கார்ல, அவங்களுடைய கரஸ்பாண்டட் அவர் வந்துட்டு வர்றாரு. பிரின்சிபல் வந்து தங்கமயில் கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா உன்னுடைய சர்டிஃபிகேட்ஸ் நீ இன்னும் சப்மிட் பண்ணலை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. டூப்ளிகேட்டுக்கு ரெடி பண்ணிங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இல்லை சார், இல்லை சார், ஆமாம் சார், ஆ பண்ணியிருக்கோம் சார் அப்படின்ற மாதிரி உளறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, பண்ணிங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. ஆ பண்ணியிருக்கிறேன் சார், சீக்கிரம் கிடச்சிரும், நான் கொண்டு வந்து தந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா அதெல்லாம் ரொம்ப டைம்லாம் நீங்கள் இதுக்கப்புறம் எடுத்துக்க முடியாது, கண்டிப்பாக நீங்கள் திங்கக்கிழமை சப்மிட் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, திங்கக்கிழமைனா கொஞ்சம் கஷ்டம் சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி முடியலைன்னா சொல்லிருமா, நான் வந்து பாண்டியன்கிட்ட பேசுகிறேன், ஏன்னா வந்துட்டு சர்டிஃபிகேட் இல்லாமல் ரொம்ப நாள் வேலையில் வச்சுருக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவங்க அவங்க சைடு இருக்கிற பிரச்சனைகளை சொல்கிறாங்க. ஸோ தங்கமயில் வந்துட்டு இல்லை சார், நான் கண்டிப்பாக அதுக்குள்ளே திங்கக்கிழமைக்குள்ளே ஏற்பாடு பண்ணிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போது தங்கமயில் வந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம எப்படி சமாளிக்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பயந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இதற்கப்புறம் வீட்டில் இருந்துட்டு எல்லாருமே பழனிவேலுக்கு பொண்ணு பார்க்க கிளம்பணும் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் பழனிக்கு பார்த்தீங்கன்னா சந்தோஷமே இல்லை. ஏன்னா அவருக்கு வந்து பயம் இருக்குது, எப்படியா இருந்தாலும் கல்யாணம் நடக்காது நமக்கு, அது மட்டும் இல்லாமல் போய் அசிங்கப்பட்டு வர்றது அப்படின்றது மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நினைக்கிறாங்க. ஸோ இதனாலே வந்துட்டு பழனிவேலுக்கு அங்கே போகிறதுல விருப்பமே இல்லை. அவர் ரொம்பவே கம்முன்னு அமைதியாக என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து கிளம்பி வர்றாரு.
சரி ஓகே, இருந்தாலும் நம்ம வந்துட்டு வேறு வழி இல்லை, ஏதாவது பண்ணி இந்த பிரச்சனைகள்லாம் வந்துட்டு சரி பண்ணணும். இப்போ மாமா சொல்கிறாரு அப்படின்றதுக்காக, மச்சான் சொல்கிறாருன்றதுக்காக நம்ம வந்துட்டு போகலாம், போய் நம்ம வந்து பொண்ணு பார்த்துட்டு வருவோம், அதுக்கப்புறம் நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்களும் ஒரு பக்கம் சரி நான் வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போது பொண்ணு பார்க்குறதுக்கு கிளம்புறாங்க. கிளம்பி பொண்ணு வீட்டுக்கு போயிடுறாங்க. அங்கே போய் பாண்டியன் வந்துட்டு பேசுகிறாரு. இங்கே பாருங்கள், எங்கள் குடும்பத்தோடைய சூழ்நிலை எல்லாமே நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். என்ன அப்படின்னா, நாங்கள் இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு இடத்துல பழனிவேலுக்கு பொண்ணு பார்த்தோம். அப்படி பார்த்த எல்லா இடத்துலையுமே அவங்க அன்னைமார் ரெண்டு பேருமே என்ன பண்ணிடுவாங்க, எங்களை பற்றி இல்லாதது பொல்லாததெல்லாம் சொல்லி எங்கள் மேலே இருக்கிற கோவத்தில் அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி அவங்க வந்து கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்க வந்து உங்ககிட்ட பேசுறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அவங்க ஏதாவது பேசுனாங்க அப்படின்னா நம்பாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. முன்கூட்டியேவும் பாண்டியன் வந்து சொல்லிட்டாரு. ஸோ இப்போ உடனே அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆ நாங்கள் உங்களை பற்றி நல்லாவே விசாரிச்சிட்டோம் தம்பி, எங்களுக்கு வந்து உங்கள் குடும்பம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது, எங்கள் பொண்ணுக்கும் வந்துட்டு வயசு முப்பத்தி ஆறு ஆகுது. என்ன அப்படின்னா அவள் வந்து படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொல்லிட்டு படிச்சுட்டே இருந்துட்டா, அதிலே அவளுடைய நாள் எல்லாமே ரொம்ப நாள் போயிடுச்சு. அதனால் அவளுக்கு வந்து கல்யாணம் ஆகுறதுக்கு ரொம்பவே லேட் ஆகுது. ஸோ நாங்களும் வந்துட்டு எங்களுக்கும் இந்த சம்மந்தத்தில் பரிபூரண சம்மதம். அதனால் நீங்கள் எதற்கும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக கல்யாணம் வந்து நடந்தே தீரும். நாங்கள் வந்து யாருடைய பேச்சையும் கேட்க மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் நாங்கள் எதுக்கு எதுக்கு யார் பேச்சையும் கேட்க போகிறோம் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு வீட்டாளுங்க சொல்லிடுறாங்க. இப்போ பாண்டியனுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. இப்போ பாண்டியன் வந்துட்டு இப்போ தான் கரெக்டாக ஒரு விஷயத்த பேசுகிறாரு. என்ன பேசுகிறாரு அப்படின்னா, இங்கே பாருங்க, கடையை வந்து நான் என்னுடைய பையன் செந்திலும் பழனிவேலும் சேர்ந்து என் கூட சேர்ந்து பார்த்துக்கிறாங்க. இதுக்காக அவங்க வந்து என் கடையில் எடுபிடி வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லி அவங்க அண்ணன் வந்து நிறைய இடத்துல போய் சொல்லிடுறாரு. ஸோ ஆனால் வந்துட்டு உண்மை என்ன அப்படின்னா, அவன் என் கடையில் எடுபிடியாலாம் வேலை பார்க்கல, அவனும் எங்கள் என்னுடைய பையனும் ஒன்று தான் எனக்கு. நான் என்றைக்குமே ரெண்டு பேரையும் பிரித்து பார்த்ததில்ல, என்னுடைய மூத்த பிள்ளையாக தான் நான் வந்து பழனி வேலை பார்க்குறேன். அதனால் என்னுடைய பையங்களுக்கு நான் என்னென்ன செய்வேனோ சொத்துல அது எல்லாமே நான் பழனிவேலுக்கும் கொடுப்பேன், பழனிவேலுக்கும் செய்வேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இதை கேட்டவுடனே அவங்களுக்கும் சந்தோஷம். சரி ஓகே, ஒரு பெரிய கமிட்மெண்ட் வந்து அதுதான். ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து கூட எடுபடியாக வேலை பார்க்குறாங்க, ஆனால் சொத்துலலாம் பங்கு தருவாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தானே. அந்த கேள்விக்கு அவங்க ஜென்யூனாக அழகாக பதில் சொல்லிட்டாங்க. பதில் சொல்ல உடனே இப்போ பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கும் கொஞ்சம் நிம்மதியாயிடுச்சு. இப்போ அவங்க என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எங்களுக்கு இப்போ எங்கள் பொண்ணை வந்து உங்கள் இது உங்கள் மச்சானுக்கு கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்ற மாதிரி அவங்களும் சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ பொண்ணை வர சொல்லிடலாம், நம்மளே ரொம்ப நேரமாக பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பொண்ணு வர்றாங்க. அவங்க பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீதாலட்சுமி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ கோமதி உன்னுடைய பேர் என்னம்மா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. சீதா அப்படின்னு சொன்னோடனே முழு பேரே சீதா தானா அப்படின்ற மாதிரி கேட்டோடனே இல்லை என்னோடய ஃபுல் ஃபுல் நேம் வந்து சீதாலட்சுமி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா பேர் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என் தம்பியை உனக்கு பிடிச்சிருக்கான்னு பாருமா அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பொண்ணு வந்து பார்த்துட்டு பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் பழனிவேல் பொண்ணுடைய முகத்தை பார்க்கவே மாட்டேங்கிறாரு. ஏன் அப்படின்னா அவருக்கு வந்துட்டு இப்போ கல்யாணம் அப்படின்றதுல பெருசாக வந்து எந்த விதமான இன்ட்ரெஸ்ட்டும் அவருக்கு கிடையாது. அதனால அவர் வந்து ரொம்பவே சோகமாக தான் இருக்கிறாரு. இப்போ அவர் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ எதுக்கு என்ன கல்யாணம் அப்படின்ற மாதிரி தான் அவர் யோசிக்கிறாரு. ஸோ அவர் வந்து இந்த பக்கம் அமைதியாக தான் இருக்கிறாரு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா பொண்ணு வந்து அவங்கள பிடிச்சிருக்குன்னு சொல்லிடுறாங்க. பழனி எல்லாருமே கம்பல் பண்ணி பொண்ணை பார்க்க சொல்கிறாங்க. அவர் சரியாக கூட பார்க்கல, லைட்டாக பார்த்துட்டு சரி எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. இப்போது என்ன நடக்குது அப்படின்னா பழனிவேலுக்கு வந்து பொண்ணு பிடிச்சிருக்குது ஓகே தான். பட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள் என்னுடைய பொண்ணு வந்து படிக்கணும் படிக்கணும்னு சொல்லிட்டு தான் அவளுடைய வாழ்க்கையில் முப்பத்தாறு வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணாமல் இருந்திருக்கா. அதனால் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறமா அவள் வேலைக்கு போவா, அவளுக்கு வேலைக்கு போகிறதுல தான் விருப்பம் இருக்குது, அதனால் அதுக்கு வந்து நீங்கள் தடை சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் இல்லை, என்னுடைய மூத்த மருமக டீச்சராக வேலை பார்க்குறா, ரெண்டாவது மருமக கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருக்கா, மூணாவது மருமக படிச்சுட்ருக்கா, அவளும் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு தான் போவாள், அவங்களோ எல்லாரோடையும் சேர்ந்து இவளும் வேலைக்கு போகட்டும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு கோமதியும் சொல்லிடுறாங்க. வீட்டில் எல்லாமே நான் பார்த்துக்குவேன், அவங்க எல்லாருமே வேலைக்கு போனாலும் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து இந்த குடும்பத்தையும் பிடிச்சிருக்குது, பழனி வேலையும் பிடிச்சிருக்குது. ஓகே கல்யாணத்துக்கு வந்து ஏற்பாடு பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னோடனே பாண்டியன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இங்கே பாருங்கள் கல்யாணத்தை ரொம்ப நாள் தள்ளி போட வேணாம், எனக்கு தள்ளி போடுறதுல விருப்பம் இல்லை. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா அடுத்த வாரத்திலே ஒரு நல்ல முகூர்த்தம் இருக்குது, அந்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை வச்சுக்கலாம். அதுக்கு முதல் நாள் ரிசப்ஷன், நம்ம முதல் நாள் கூட நம்ம நிச்சயதார்த்தம் பண்ணிக்கிறலாம் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இவங்களுக்கும் சரின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு முதல் நாள் நிச்சயதார்த்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே அவங்க பொண்ணு வீட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆ சரிதான், ஆனால் நாங்கள் மறுநாள் ரிசப்ஷன் வச்சு கொஞ்சம் கிராண்டாக வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஆ அது மறுநாள் பண்ணிக்கலாம் கல்யாணத்துக்கு அப்புறம், அது நம்ம கிராண்டாக கூட பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ பழனிவேலுக்கு பொண்ணு ஏற்பாடு ஆயிடுச்சு, கல்யாணமும் முடிவாயிடுச்சு. இப்போ வீட்டில் வந்து தங்கமயில் மட்டும் இருக்கிறாங்க வீட்டில், அவங்க மட்டும் போகலை. அப்போது தங்கமயில் வந்து வெளியவே நின்று இவங்க எப்போ வருவாங்கன்னு பார்த்துட்டு இருக்காங்க. காந்திமதி பாட்டி என்னம்மா வெளியிலே நிற்கிற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை எல்லாரும் வெளியில் போயிருக்காங்க உங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே, ஏ உங்கள் வீட்டிலேருந்து யார் வெளியில் போனாலும் என்கிட்ட சொல்லிட்டா போகிறாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
இல்லை, பழனிவேல் சித்தப்பாவுக்கு தான் பொண்ணு பார்க்க போயிருக்காங்க, அதான் உங்களுக்கு தெரிஞ்சு தான் போயிருப்பாங்கன்னு நினச்சி கேட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. அப்படியா, ரொம்ப ரொம்ப சந்தோஷம், பொண்ணு எந்த ஊரா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இங்கே பக்கத்தில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பொண்ணுடைய பேர் என்னன்னு கேட்குறாங்க. ஏதோ சீதான்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னோடனே ரொம்ப நல்ல பேர் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லிகிட்டு இருக்கும் போதே பாண்டியன் ஃபேமிலி எல்லாருமே காரில் வந்து இறங்கிறாங்க. இறங்கினோடனே காந்திமதி என்னவா இருக்கும், ஓகே ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ காந்திமதி கிட்ட கேட்குற மாதிரி பாண்டியன் சொல்கிறாரு, இங்கே பாருப்பா தங்கமயிலு, கல்யாணம் முடிவாயிடுச்சு, அடுத்த வாரத்திலே கல்யாணம் ப நம்ம த நம்ம பழனிக்கு, அவனும் இனிமேல் குடும்பஸ்தன் ஆக போகிறான் அப்படின்ற மாதிரி சொல்லி காந்திமதி காதில் விழுது விழுகிற மாதிரி பாண்டியன் வந்து சொல்கிறாரு. இதை கேட்ட காந்திமதிக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஸோ இன்றைக்கி எபிசோடில் நடந்த முக்கியமான விஷயங்கள் இவ்வளோதாங்க. ஸோ thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.